தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜியின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கடற்கரை சாலை மேரி ஹாலில் நடைபெற்றது. இதில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஷியாம பிரசாத் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக் கூறும் விதமாக அமைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியையும் திறந்து வைத்து பார்வையிட்டார். விழாவில் முதல்வர் Rangaswamy, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார், தலைமை செயலர் சரத் சௌஹான் மற்றும் கலை பண்பாட்டுத்துறை செயலர், இயக்குனர், அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை புதுத்தெரு பகுதியில் வசித்து வரும் ஏழு வயது சிறுவன் தெருவோர செல்ல பிராணிகளால் கடிபட்டு படுகாயமடைந்தான். இந்த குழந்தை தற்போது ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறான். உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மருத்துவமனைக்கு சென்று சிறுவனை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் சிகிச்சை வழங்கும் மருத்துவரிடம் சிறுவனின் நிலை குறித்து விரிவாக கேட்டறிந்தார். சிறுவனுக்கு தேவையான அனைத்து உயர் தர சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது என மருத்துவர்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து சிறுவனின் பெற்றோருக்கு ஆறுதல் கூறிய அவர் சிகிச்சையில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் ஜனசங்க கட்சியின் நிறுவனருமான டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி பிறந்தநாள் விழா லாஸ்பேட்டை தொகுதி பாஜக சார்பில் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி லாஸ்பேட்டை கல்லூரி சாலை அய்யனார் கோவில் சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்ட ஷியாம பிரசாத் முகர்ஜி உருவப்படத்திற்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் செல்வகணபதி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் மற்றும் நிர்வாகிகள், பெண்கள் கலந்து கொண்டனர். மூத்த தமிழறிஞர் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னையில் ஜூலை நான்காம் தேதி காலமானார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே ஆண்டநாயகபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த வாமு சேதுராமன் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். நெஞ்சந்தோட்டம், ஐயப்பன் பாமாலை, தமிழ் முழக்கம், தாய்மண், சேது காப்பியம் உட்பட ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார்.
இவருக்கு பெருங்கவிக்கோ, செந்தமிழ் கவிமணி போன்ற பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவரது மறைவையொட்டி புதுவை தமிழ் சங்கம் சார்பில் வாமு சேதுராமனார் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி மற்றும் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ் சங்க தலைவர் முத்து தலைமை தாங்கி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாமு சேதுராமனார் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தமிழ் சங்க செயலாளர் சீன மோகன்தாஸ், பொருளாளர் அருள் செல்வம், ஆட்சிக்குழு உறுப்பினர் கலைமாமணி ராசா, சுரேஷ்குமார், சிவேந்திரன், ஆனந்தராசன் உள்ளிட்ட தமிழ் சங்க நிர்வாகிகள், தமிழறிஞர்கள், கவிஞர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அவர் வாழ்ந்த காலத்தில் ஆற்றிய தமிழ் தொண்டு குறித்து நினைவு கூர்ந்து எடுத்துரைத்தனர். அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் சாய் லெக்சர் ஹாலில் நடைபெற்ற ஒருநாள் பெண்களுக்கான மாதவிடாய் நிற்கும் கால பிரச்சினைகள் பற்றி கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கு துவக்க விழாவிற்கு கல்லூரியின் chairman doctor Ramachandran, managing director Rajiv Krishna, தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குநர் டாக்டர் ரத்னசாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Joseph Raj, doctor Suresh, doctor Rajasekar மற்றும் மருத்துவ குழுவினர் முன்னிலையில் கருத்தரங்கம் துவங்கப்பட்டது. இந்த கருத்தரங்கத்தின் நிர்வாக பொறுப்பினை ஆராய்ச்சி மற்றும் கல்வியியல் துறை professor of O B G dean doctor Papa Dasari மற்றும் மருத்துவர்கள் வினோத் சக்திபாலன், அமுலு மனோபாலன், வினோத் கலைவாணி, தினேஷ், விஜய் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியை மருத்துவர்கள் வேல்குமாரி, சுபா, நந்தினி, காவேரி, கல்பனா ஆகியோர் பல்வேறு துறைகள் சம்பந்தமாக விளக்க உரைகளும் கருத்தரங்கமும் நடத்தினர். மேலும் மாதவிடாய் நிற்கும் காலப்பகுதியில் மெனோபாஸ் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் குறித்தும் அவற்றை எவ்வாறு சமாளிப்பது, ஆரோக்கியத்தை எவ்வாறு கவனித்துக் கொள்வது என்பது குறித்தும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தங்களுக்குரிய ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது. Puducherry முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் தலைமையில் சுதந்திர போராட்ட வீரரும் கல்வியாளரும் பாரதிய ஜன சங்கத்தின் நிறுவனருமான டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா பாரத தாய் அலுவலகம் எதிரில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி இனிப்பு வழங்கி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பச்சையப்பன், மகளிர் அணி தலைவி வசந்தி, கிளை தலைவர்கள் ஜெயராஜ், சீனிவாசன், மீனாட்சி சுந்தரம், மனோகர், முருகன் மற்றும் நாராயணன், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். மாதா கி ஜெய். மாதா கி ஜெய்.
வானூர் சேமங்கலம் எலவம்பட்டு மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்தவர் இந்திரா. இவரது கணவர் பெயர் பாண்டுரங்கன். இவர்கள் இருவரும் தனியார் பேருந்தில் கிளியனூரிலிருந்து பாண்டிக்கு வரும்போது பேருந்துக்கு டிக்கெட் எடுக்கும்போது தனது பையை சீட்டில் வைத்துவிட்டு இறங்கிவிட்டனர். மூணு பவுன் செயின், ஒரு பவுன் கம்பல், கால் பவுன் மோதிரம் மற்றும் மூக்குத்தி பையில் இருந்துள்ளது. பையை அந்த பேருந்தில் வந்த கடைசியில் இறங்கிய மற்றொரு பெண் கேட்பாரற்று கிடந்த அந்த பையை எடுத்து சென்று விட்டார். பேருந்திலிருந்து கேமராவை ஆய்வு செய்த போது அந்த பெண் கண்டக்டர் தோட்டம் சுமதி என்பது தெரிய வந்தது. அவரது விலாசத்திற்கு போய் கேட்கும் போது காவல் நிலையத்திற்கு எடுத்து வருவதாக கூறினார். பொருளை பொருளுக்கு உரியவரிடம் வரவழைத்து ஒப்படைக்கப்பட்டது. காணாமல் போன நகையை மீட்டுக் கொடுப்பதில் விசாரணை செய்த வெற்றிகரமாக மீட்டு உரியவரிடம் தந்த கிரைம் உதவி ஆய்வாளர், தலைமை காவலர் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் பாராட்டினார். Puducherry பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மத்திய விலங்குகள் நல வாரியம் ஆகியவை இணைந்து நடத்திய செல்லப்பிராணிகளுக்கான தடுப்பூசி முகாம் லாஸ்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடம் ஜூலை மாதம் ஆறாம் தேதி உலக ஜூனோசிஸ் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு Puducherry பிராணிகள் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மற்றும் கால்நடை மருத்துவர் செல்வமுத்து லாஸ்பேட்டை பகுதியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட செல்ல பிராணிக்கு ஏற்படக்கூடிய வைரஸ் நோயை கட்டுப்படுத்தும் வகையில் அதற்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. பிராணிகள் நல ஆர்வலர் சரோஜா பன்னீர் அனைத்து செல்ல பிராணிகளையும் பிடித்து அதற்கு தடுப்பூசி போடுவதற்கு உதவி புரிந்தார். மேலும் இந்த முகாமில் மஞ்சள் காமாலை தடுப்பு மற்றும் மூலநோய் தடுப்பு, நரம்பியல் நோய் தடுப்பு மற்றும் பார்வோ வைரஸ் போன்ற ஒன்பது வகையான வைரஸ் நோய்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இந்த தடுப்பூசி முகாம் பிராணிகள் நல அலுவலர்கள் செய்திருந்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடி இயக்கமான ஜனசங்கத்தை நிறுவியவர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி வில்லியனூர் பாஜக கட்சி அலுவலகத்தில் அவரது நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், வில்லியனூர் மாவட்ட தலைவி ஓம் அனிதா ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், கனகராஜ், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் பெருமாள், வில்லியனூர் தொகுதி தலைவர் சுந்தரம், மங்களம் தொகுதி தலைவர் சபரிகிரீசன், வில்லியனூர் தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேல் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏழுமலை, விஸ்வநாதன், ஜெயக்குமார், பிரசன்னா, உத்தரவேல், ஐயனார், இளம்வழுதி, கந்தன், கார்த்திகேயன், வீரமுத்து, ஆறுமுகம் உட்பட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சீசன் ஒன் தொடக்க விழா அரியாங்குப்பத்தில் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சந்திரமோகன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த கிரிக்கெட் வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் வீரர்களுக்கு சந்திரமோகன் கிரிக்கெட் மேட் பரிசாக வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சந்திரமோகனுக்கு கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். அந்த அரியாங்குப்பம் பிரீமியர் லீக்கில் பதினைந்து லீக் போட்டிகளும் இரண்டு நாக் அவுட் போட்டிகளும் நடக்க இருக்கிறது. இறுதிப் போட்டி இந்த மாதம் இறுதியில் நடைபெறும். வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவ விழா ஜூலை இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு திருமஞ்சனம் நடக்கிறது. சேஷ வாகனம் பரமபதநாதன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் உபயதாரர் சமூகத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் செய்து வருகின்றனர். காரைக்கால் வடக்கு கீழ காசாக்குடி மேடு, கிளிஞ்சல் மேடு மற்றும் காரைக்கால் மேடு ஆகிய மீனவ கிராமங்களில் செயல்படும் ஆறு அங்கன்வாடி மையங்களில் Puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் போர்வை மற்றும் காலணிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் விழாவில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை உதவி இயக்குநர் கிருஷ்ணவேணி, அங்கன்வாடி மைய ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். Puducherry மாநிலத்தின் முன்னாள் வேளாண்மை துறை அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் திருநள்ளார் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்து விவசாயிகளின் நலன்களை முன்னிறுத்தி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். விவசாய நடவடிக்கைகள், நீர்ப்பாசன வசதிகள், உழவர் நலத்திட்டங்கள் மற்றும் விற்பனை சந்தை பிரச்சினைகள் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உறுதியளித்ததாக தெரிகிறது.
பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நூற்று இருபத்தைந்தாவது பிறந்தநாள் விழா மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் அறிவுறுத்தலின்படி முதலியார்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி படத்திற்கு மலர்கள் தூவி புகழ்பாடி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தொகுதி தலைவர் புவனேஸ்வரி தலைமை தாங்கினார். முன்னாள் மாநில செயலாளர் வெற்றிசெல்வம் முன்னிலை வகித்து டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் தியாகங்களை எடுத்துரைத்தார். பாஜக நிர்வாகிகள் முன்னாள் கவுன்சிலர் செல்வகணபதி, பத்மநாபன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், விஜயகுமார், இளவரசன் திருநாவுக்கரசு, சரவணன், ராஜ்மோகன், அங்கம்மாள், ஆனந்தன், வாசுகி பிரபாகரன், பாஸ்கர், சரண்ராஜ், பூபாலன், அருள் ஆதிகேசவன் உள்ளிட்ட தொகுதி மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மூத்த தமிழறிஞர் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னையில் ஜூலை நான்காம் தேதி காலமானார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே ஆண்டநாயகபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த வ மு சேதுராமன் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். நெஞ்சந்தோட்டம், ஐயப்பன் பாமாலை, தமிழ் முழக்கம், தாய்மண், சேது காப்பியம் உட்பட ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை பதிப்பித்தவர். இவருக்கு பெருங்கவிக்கோ, செந்தமிழ் கவிமணி போன்ற பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் விருது, கலைமாமணி விருது, சி ப ஆதித்தனார் மூத்த தமிழறிஞர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். இவரது மறைவையொட்டி Puducherry தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் வாமு சேதுராமனார் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலியும் இரங்கல் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அமைப்பின் தலைவர் பாவாணன், பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வம், துணைத் தலைவர்கள் சிவ வீரமணி, வீரமோகன், மாநில செயலாளர் ஐயப்பன், நிர்வாகக்குழு உறுப்பினர் மலையாளத்தான், Puducherry நகர குழு பொறுப்பாளர்கள் நேருழான், பெருமாள், மணிமாறன், அருள், மன்னப்பன், மகேஸ்வரன் மற்றும் தமிழ் உரிமை இயக்கத்தின் உறுப்பினர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாமு சேதுராமனார் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பாரதிய ஜன சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜியின் நூற்று இருபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நிரவி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ், காரைக்கால் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், நிரவி திருப்பட்டினம் தொகுதி தலைவர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
Puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை காலமுறை புதுப்பித்தல் பணி பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் ரூபாய் நாற்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் கண்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் மைந்தரும் மறுமலர்ச்சி கவிஞர் மன்னர் மன்னன் கோபதி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. இதில் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் பாவேந்தர் பாரதிதாசன் சிலைக்கு பாவேந்தர் பாரதிதாசன் மைந்தர் மன்னர் மன்னன் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். பாரதிய ஜன சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி நெடுங்காடு கடைவீதியில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி பாஜக தலைவர் லூத் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்தார். பாரதிய ஜன சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் நூற்று இருபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருநள்ளாறு பாஜக அலுவலகத்தில் அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு ஜி என் எஸ் ராஜசேகரன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வு திருநள்ளாறு பாஜக தொகுதி தலைவர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் டாக்டர் முகர்ஜி வாழ்க்கை வரலாறு மற்றும் நாடு, சமூகம், கலாச்சாரம் ஆகியவற்றிற்காக செய்த பங்களிப்புகள் சிறப்பாக நினைவு கூறப்பட்டன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.